இந்த முட்டாள்தனமான விஷயத்தை தயவு செய்து வேண்டாம். நல்லதும் இருக்குது, கெட்டது இருக்குது. உங்களுக்கு நல்ல நேரம் இருந்தால் நல்ல ஜோசியர் பார்ப்பீங்க, கெட்ட நேரம் இருந்தால் அவர் வந்து அவரும் நல்லதான் சொல்வார்.
ம். ம்.
ஆனால் ஒரு வார்த்தை என்ன பண்ணுவார், ஒரு கோவிலுக்கு போய் சொல்கிறதோ, இப்போ சொன்னீங்களா கோவிலுக்கு போய் சொல்கிறதோ, இல்லை ஒரு ஒரு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலான்னு கேட்டால் ஆமாம் இன்வெஸ்ட் பண்ணிடலான்னு அவர் கணக்குக்கு அவருக்கு பொருந்துகிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் சொல்லிடுவார்.
ம். ம். ம்.
அந்த ஜாதகருக்கு அது நஷ்டமாக போயிட்டுன்னு வச்சுங்களேன்.
ம்.
இந்த ஜோசியர் சொன்னது கணக்கு உண்மை, ஜோதிடர் பார்த்த கணித முறைகளோ கணக்கோ எல்லாமே உண்மை.
ம். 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 ம்.
ஆனால் இவர் நேரம் போகணுன்றது போயிட்டு.
ம்.
அதே மாதிரி தான் இந்த கூட ஒருத்தர் அழைச்சிட்டு போகிறோம்ல, இவங்க நேரம் நல்லா இருந்துச்சு நல்லா இல்லைனாலும் இது நம்மளை பாதிக்குமான்னு பாதிக்கும்.
ம். ம். ம்.
அது நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன்.
ஏன்னா அதை நிறைய பேர் கேட்டிருக்காங்க, அதுக்காக தான்.
தயவு செய்து நீங்கள் போகணுமா, நல்லது கிட்ட உங்களோட முடிங்க. இப்போ ஒருத்தர் ஒரு வண்டி டிரைவராக இருக்கலாம், இல்லை நம்ம கூட ஒருத்தர் நமக்கு வேண்டியவராக இருப்பார், அவர் நம்ம கூட அழைச்சிட்டு போகிறோம்.
ம்.
நீங்கள் அவர் வந்து கோயில் போகணும், அவர் சாமி கும்பிடுவார், கும்பிடலை, அவர் வேண்டுதல் இருக்குது, பிரார்த்தனைக்கு அதெல்லாம் வேண்டியதில்லை.
ம்.
ஆனால் இவருக்கு நல்லது நடக்கணும்னு நீங்கள் வேண்டக்கூடாது, அவர் உங்களுக்கு நல்லது நடக்கணும் அவர் வேண்டக்கூடாது.
ம். ம்.
அவருக்கு என்ன வேண்டுதலோ அவர் பிரார்த்தனை, உங்களுக்கு வேண்டுதல் பிரார்த்தனை. ஆனால் கூட யாராச்சும் அழைச்சிட்டு போனால் அங்கே 100% பலன் அளிக்காதுன்னு பலன் அளிக்காது.
ம். ம்.
நான் பார்த்துட்டேன். இப்போ நான் மட்டும் போகிறேன்னா நான் மட்டும் போயிட்டு வந்துடுவேன். என் கூட கிரி வந்தாருன்னா வயிறு பசிக்கிற மாதிரி இருக்குது, அங்கே ஒரு அரை மணி நேரம் போடுவோம்.
ம்.
இங்கே சாப்பிட்டு முடித்தா அங்கே கோயில் மூடி வச்சுட்டு போயிடுவார் தலைவர்.
கண்டிப்பா.
அப்புறம் உட்காந்துருக்கணும், எப்போ கோயில் திறக்கிறது, எப்போ சாமி கும்பிட்றது. இப்போ இவர் இல்லைன்னு நான் நேராக போய் சாமி கும்பிட்றப்பனா முக்கியத்துவம் அது மட்டும்தான்.
ஏன்னா நமக்கு அது முக்கியத்துவமா இருக்கும். கண்டிப்பா.
சரி, அதனாலும் பரவாயில்ல, இதனாலும் பரவாயில்ல, பக்கத்தில் ஒரு கோவில் போகலாம், இல்லை அங்கே போகலாம், இங்கே போகலாம், ஏதோ ஒரு பேச்சு வழக்கில் வந்துடும்.
ம்.
போகிற வழி தானே பார்த்துட்டு போடுவோம்னா.